இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறேங்க இந்த இந்த பதிவில் துலாம் ராசிக்கு இருந்து எப்படி அவர்கள் வாழ்வாதாரம் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையாக பார்க்கலாங்க தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்வாதாரம் சிறப்புமிக்கதாக மாறுதுங்க ஏன்னா தீபாவளின்றதே ஒரு சந்தோஷத்தையும் மன அமைதியையும் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டை பண்டிகை தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது பணக்காரனோ ஏழையோ எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த பண்டிகையானது மனதில் ஒரு சந்தோஷத்தையும் நிறைவையும் வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படிப்பட்ட காலமானது துலாம் ராசிக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை கொடுக்குதுங்க இந்த தீபாவளியில் இருந்து உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுது எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாத ஒரு வாழ்வாதாரம் துலாம் ராசிக்கு தீபாவளிக்கு பின் நிறைய வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது மன அமைதி ஏற்படுது முதல்ல மன அமைதி ஏற்படுது அதே போல் நிறைய உறவுகள் உங்களுடன் இணையக்கூடிய தருணமாகவும் இருக்குது மன கசப்போடு இருந்தவர்கள் உங்களை பார்த்து பார்க்காம போனவங்க பேசினவங்க நல்லா பழகினவங்க கூட உங்களை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஓரளவிற்கு உங்களுடன் இணையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க நிறைய முடிவுகளை உங்களால் திட்டவட்டமாக எடுக்கக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் இருக்கு நிறைய மேம்படும் எல்லா விஷயங்களும் தொழிலாக இருக்கட்டும் குடும்பமாக இருக்கட்டும் வாழ்க்கையாக இருக்கட்டும் வாழ்வாதாரமாக இருக்கட்டும் எல்லா இடத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது நிறைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது அது உறவாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் குடும்பத்திலாம் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குது உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்னா அந்த இடங்களில் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் கூட அந்த இடத்துல எந்த பாதிப்பும் ஏற்படாது யாராலேயும் எந்த பிரச்சனையுமே இருக்காது சப்போர்ட் ஃபேமிலி சப்போர்ட் கிடைச்சிருச்சு எனக்குன்ற ஒரு தைரியம் ஏற்பட்டு அடுத்த கட்ட நகர்வு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க கிரக மாற்றங்களும் பல உங்களுக்கு நன்மைகளை செய்யுதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் கதியில் இருக்கிறதுனால பல முயற்சிகள் நல்லதாக தான் இருக்குதுங்க உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க உங் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் இருக்குது ஆனால் கொஞ்சம் நீங்கள் பதட்டப்படக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்குது கொஞ்சம் பய பயப்படுற மாதிரி பதட்டமாக இருக்கும் புதுசாக ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை நான் எப்படி முழுமையாக முடிப்பேன் என்று ஒரு எண்ணம்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் தைரியத்தை கொடுத்துருவார் இதெல்லாம் வா கொஞ்சம் நேரம் யோசிச்சிங்கன்னா அதற்கான விளக்கங்கள் தெரிஞ்சிடும் எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தா போதுங்க நான் எல்லாம் பண்ணுவேங்கன்றவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது இப்போதான் ஒரு வாய்ப்பு வருது அதை நான் சரியாக பண்ணலைன்னா பிரச்சனையாயிடுன்றவங்களுக்கு மட்டும்தான் இதை நான் சொல்கிறேன் தைரியமாக இருங்க எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும் பதட்டப்படாதீங்க எந்த ஒரு வேலை செய்தாலும் பதறாயிங்கன்னா அது சரியாக வராது பதற காரியம் சிதறும் சொல்லிட்டு பழமொழியே இருக்குது அதனால் கொஞ்சம் நிதானிச்சின் பொறுமையாக எல்லாத்தையும் கையாண்டிங்கன்னா இந்த காலமும் உங்களுக்கு நல்ல அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார் அதே போல் பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு மனத்தில் வந்து ஒரு எப்பயுமே ஒரு டென்ஷனாக இருந்தால் கூட சமநிலையாக இருக்கும் எந்தவித சலனமும் இல்லாமல் அமைதியான ஒரு தருணத்தை சூரிய பகவான் கொடுக்குறார் தெளிவான எண்ணங்கள் எல்லா இடத்துலையும் யோசிச்சுட்டே இருப்பீங்க ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறார் எதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா முன்கூட்டியே உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு இருக்கும் அதுலேயே இருக்கிறதுனால ஏதோ தப்பாக தெரியுதேன்ற எண்ணம் வரும் அதை சரி பண்ணிக்கிறீங்க உடனடியாக சரி பண்ணி அந்த இடத்தையே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குதுங்க அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாருங்க குடும்ப உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும் செவ்வாய் பகவானை பொறுத்தவரையும் இந்த ரத்த சொந்த உறவுகள் ஏதாவது உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருந்தால் கூட அவங்க எல்லாம் பிரச்சனையில் இருந்து பின்வாங்கிடுவாங்க உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க எல்லா இடத்திலும் பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடன் அணுகுவாங்க கொஞ்சம் உங்களுக்கு பணிவாக கொடுப்பாங்க ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க மரியாதை கொடுப்பாங்க அந்த மாதிரி ஆட்கள் உங்களுடன் பழகக்கூடிய தருணங்கள் இருக்குது மாத உங்களுக்கு மன உளைச்சல் எல்லாம் இருந்தது எல்லாம் தீந்துடும் நான் வரையிலும் உரிமைக்காக போராடிட்டு இருந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியான மாற்றம் ஏற்பட்டுடும் சுய சிந்தனைகள் உங்களை மாற்றக்கூடிய தருணம் நிறைய அமைப்பு இருக்குது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது அதே போல் தீபாவளிக்கு பிறகு உங்களுடைய தொழிலெலாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றம் இருக்கும் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமும் நிறைவும் இருக்கும் இந்த பண்டிகை உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு நல்ல அமைதிக்கு ஏற்படுத்துதுங்க சந்தோஷத்தை கொடுக்குது பண வரவு கொடுக்குது தொழில் மாற்றம் ஏற்படுது தொழிலில் உங்களுக்கு ஏற்ற ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது உடல் ஆரோக்கியம் ஏற்படுதுங்க அதே போல் உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் ஒரு நல்ல வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு துலாத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு இருக்குதுங்க நிறைய புது வந்து ரொம்ப பிரச்சனையெல்லாம் சந்தித்தப்போ கொஞ்சம் கோபம் வந்திருக்கும் எல்லாரையும் பார்த்த உடனே ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கோபம் வந்துச்சு இல்லைங்களா அதெல்லாம் மாறிடும் ஏன் அவங்க அப்படி இருந்தாங்கன்றது உங்களுக்கு புரியவும் ஆரம்பிக்கும் ஒரு சிலர் அப்படித்தான் அவங்களெல்லாம் நம்ம இன்னும் பண்ண முடியாதுங்கிற எண்ணம் ஏற்பட்டாலே உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தருணமாக மாறிடும் தீபாவளிக்கு பிறகு நீங்கள் புதிய முயற்சிகள் தோங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றுங்கள் அதே போல் இடம் வாங்கிறது சொந்தமாக வீடு வாங்க போகிறேன் சொந்தமாக வீடு கட்ட போகிறேன் என் குடும்ப வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறேன்றவங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குதுங்க உங்களுக்கு சொந்த முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக தான் இருக்குது நான் வேலைக்கு போகிறேங்க அப்படின்னா அதற்குரிய பலனும் உங்களுக்கு கிடைக்கும் சம்பள உயர்வாக இருக்கலாம் பதவி உயர்வாக இருக்கலாம் பல மாற்றங்கள் உங்களுக்கு உரித்தானதாக அமையக்கூடிய தருணங்களாக இருக்கலாம் அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கறாருன்னு பொழுது அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாருங்க துலாம் ராசிக்கு சனி பகவான் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது வாழ்க்கையில் முன்னேற்றம் அமைப்பு எல்லாம் சரியாக அமைய உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட் பலமாக இருக்குதுங்க சனியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பல மடங்கு மாற்றம் இருக்குது பகை இருந்தால் அது உங்களை விட்டு போயிடும் உடல் நல பாதிப்பு இருந்தால் அது விட்டு போயிடும் அதே போல் இது நாள் வரையிலும் உங்களிடம் யாரெல்லாம் உங்களை ஏமாத்திட்டு இருந்தாலும் அவங்க ஒன்று அவங்களோட பணத்தை எடுத்துகிட்டு வந்தோ பொருளாதாரம் எதை ஏமாற்றப்பட்டீர்களோ அது உங்களுக்கு வந்துடும் இல்லையா அவங்க உங்களை விட்டு முழுமையாக போகக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுத்துட்றாரு இது தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு சனி பகவானால் பல மாற்றங்கள் சரியான அமைப்புங்க இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரம் சிறப்புமிக்கதாக மாறுது அதாவது தொழில் நல்லா இருக்கு பண வரவு நல்லாயிருக்கு சொத்துக்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குது யாராவது உங்ககிட்ட போட்டி இருந்தாங்கன்னா அவங்களாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க நீங்கள் அதில் ஜெயிக்கக்கூடிய திறமை ஏற்பட்டுடும் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு தெளிவுக்கு வந்துடும் கடனை முடிச்சுக்கிறதா இல்லை கடனை எப்படி பைசல் பண்ணுறான்ற எண்ணங்கள் சரியாக ஏற்படக்கூடியதாக இருக்குது எல்லா சிக்கல்களும் தீரக்கூடிய தருணம் எதிரிகள் வலிமை குறைஞ்சிரும் வெற்றியும் தன்னம்பிக்கையும் உங்களை தேடி வரக்கூடிய தருணம் தாங்க இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவது பலமிக்க ஒன்று தாங்க ஏன்னா சனியை போல் கொடுப்பார் யாருமே இல்லைங்க அவர் கொடுக்கறதை யாராலேயே தடுக்க முடியாது அவர் கொடுக்க ஆரம்பித்தார்னா நீங்கள் வாங்கறதுக்கு உங்களால் முடியாத அளவுக்கு கொடுப்பாரு அதனால இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறாரு அதிர்ஷ்ட காலமாக இருக்கு வளர்ச்சி நல்லா இருக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பலம் பொருந்துறதுனால நீங்க சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் விஷயம்தாங்க ஏன்னா செலவுகள்லாம் அதிகமாக வருது அப்போ வீடு கட்டணுமா இடம் வாங்கணுமா திருமணம் பண்ணணுமா இல்லை சொத்து சேர்க்கணுமா ஏதோ ஒரு அமைப்பை உங்களுக்கு சாதகமாக இப்போ பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிறைய ஆதாயங்கள் உண்டாகக்கூடிய தரணும் அதை நீங்கள் தான் மாற்றிக்கணும் இது இப்படி இருக்குதுன்னு நம்ம பேசாம இருந்தால் அது பேசாம போயிடும் அந்த டைம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது நல்லா இருக்குன்னா அதை கிட்டியுமா பிடிச்சிக்கோங்க அதை சரியாக உங்களுக்கு போல மாற்றி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கணும் இதுதாங்க தாங்க வேலையில் கூட பாருங்கள் நல்ல ஒரு தொழில் மாற்றம் ஏற்படும் வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட உங்களுக்குரிய வேலை கிடைக்கக்கூடிய தருணம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தருணம் அதே போல் பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது வேலையில் பெரிய பெரிய பதவிகள் பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும் சில நேரங்களில் உங்களுக்கு சோர்வு ஏற்படக்கூடியதாக தான் இருக்கும் டென்ஷனாக இருக்கும் சோர்வாக இருக்காமல் இருக்கும் அனுபவங்கள் இல்லாதவர்கள் கொஞ்சம் சிரமப்படக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசிக்காரர் ஏற்கனவே இதெல்லாம் நான் பார்த்துட்டேன்றவங்களுக்கு அது ஒரு எளிமையான விஷயம் இப்போ தான் புதுசுன்னும் பொழுது இந்த பதவி உயர்வெல்லாம் வருது இல்லை தலைமை பொறுப்புக்கு வரீங்கன்னும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இருந்தாலும் அதை சமாளிக்கிற நினச்சிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல அமைப்பு இருக்குது எல்லா விதத்திலும் மன அமைதி ஏற்படுது நல்ல ஒரு மாற்றம் ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க ஹனுமன் வழிபாடு பண்ணிங்கன்னா தொட்ட காரியங்கள் எத்தனையும் துளங்கக்கூடிய தருணத்தை ஹனுமன் கொடுக்குறாரு மொத்தத்தில் துலாம் ராசிக்கு சனி பகவான் மிகுந்த யோகத்தையும் நன்மையும் கொடுக்குறாருங்க பதவி உயர்வு பொருளாதார மாற்றம் குடும்ப வாழ்வு ஆன்மீகம் உடம்புல இருந்த நோய் எல்லாம் தீரக்கூடிய தருணத்தை மொத்தமாக உங்களுக்கு தரது நல்ல ஒரு மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது சொல்லப்போனால் ஒரு அற்புதமான காலம்தாங்க அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்குறாங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணம் நீங்கள் எதா பிளான் இருக்குது இதை தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்குது பண வருமானம் இருக்குதுங்க தொழிலில் உங்களுக்கு வருமானம் இருக்குது தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் உருவாகும் ஏற்கனவே தொழில் பார்த்துட்டுருக்கவங்களுக்கு ச உங்களுக்கான சரியான அமைப்பு வாய்ப்புகள் தேடி வரும் சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க குடும்பத்தில் சந்தோஷமான தருணம் திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தருணமாக இருக்குது உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது நிறைய ஆன்மீகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க நிறைய கோவிலுக்கு போவீங்க கோயில் சார்ந்த விஷயங்கள் கோவிலுக்கு நன்கொடை செய்வது அதை அமைப்பெல்லாம் இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது இது இயல்பாக உங்கள் எண்ணத்தில் தோன்றக்கூடியதாக இருக்குங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் எத்தனையோ அவமானங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் த கடந்து வந்தாலும் கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாம் வாழ்க்கையில் புதிய ஒரு மாதிரி புதுசாக எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது விரைவான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது தொட்டது துளங்கக்கூடியதாக இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் நல்லா இருக்குதுங்க பிரச்சனைகள்லாம் குறையும் நிம்மதியான வாழ்வு எல்லா விதத்திலும் உங்களுக்கு அமைதி கிடைக்கிது உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிறாங்க ராகவும் கேதுவும் உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிறாங்க சின்ன கவனம் மட்டும் பார்த்துக்கணும் எதாவது இருக்குதுன்னா உடனே பாருங்க இல்லைன்னா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குன்னா இப்போ நீங்கள் அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தரணும் உங்களுக்குரியது உங்களை வந்து சேர்ந்துருங்க அதுக்காக கவலைப்பட வேண்டியதில் தனிப்பட்ட முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக தாங்க இருக்குது புதிய வாய்ப்புகள் பெரிய மாற்றத்தை தருது நிறைய நன்மைகளை தருது எவ்வளவோ சவால்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் தொட்டதெல்லாம் உங்களுக்கான காரியங்களாக இருக்குது தொட்ட காரியங்கள் துளங்கும் அப்போ துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் தொட்ட காரியங்கள் எல்லாம் துளங்கக்கூடிய தருணம் இந்த தருணத்தை நீங்கள் எதிர்பார்த்து பல ஆண்டுகளாக இருக்கவங்க நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரும்பொழுது அதை உங்களுக்கு ஆதாயமாக சாதகமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல காலமாகவே இருக்குதுங்க இறைவன் அருளால்